ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கிற உணவை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா பாடியில இருக்கிற வாட்டர் டீஹைட்ரேட் ஆகும். எப்பப்பெல்லாம் நம்ம லிக்விட் எடுத்துக்கிறோமோ அப்போ நம்ம பாடிக்கு தேவையான வாட்டர் கண்டென்ட் கிடைக்கும். அதனாலதான் நம்ம லெமன் வாட்டர், லெமன் ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த வெயில் காலத்துல நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ட்ரை கிரேப்ஸ், உலர் திராட்சையை பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலர் திராட்சையில இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்னன்னு ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டு வைக்க மாட்டீங்க. ட்ரை கிரேப்ஸால என்ன என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைய பாருங்க. லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த ட்ரை கிரேப்ஸை எந்த அளவுல, எந்த நேரத்துல எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரை கிரேப்ஸ் கோல்டன் கலர்ல இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதோட பிளாக் கலர் ட்ரை கிரேப்ஸையும் எடுத்துக்கலாம். இந்த ட்ரை கிரேப்ஸை நிறைய பேர் ஸ்வீட்ல இல்ல சமைக்கிறப்போ பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இல்லாம இந்த ட்ரை கிரேப்ஸை தண்ணியில ஊற வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனால கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நார்மலா எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு மடங்கு பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. இந்த ட்ரை கிரேப்ஸை டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எட்டுல இருந்து பத்து எடுத்துக்கிட்டு அது முங்குற வரைய தண்ணியை ஊத்தி ஊற வச்சிருங்க. காலையில இது நல்லா ஊறி போய் உப்பி போய் இருக்கும். காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த உலர் திராட்சையை நல்லா மென்னு சாப்பிடணும். மென்னு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியையும் குடிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு இஷ்டம் இல்லாட்டி மிக்சியில போட்டு நைஸ் ஜூஸா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸா பண்ணியும் நீங்க குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடிக்கிறதால நம்ம உடலுக்கு கிடைக்கிற அமேசிங்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸை இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா உலர் திராட்சையில பொட்டாசியம், அயன், மெக்னீசியம், ஃபைபர் இது அதிகமா இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு உலர் திராட்சையை எடுத்துக்கிறப்போ அதிகமான ஃபைபர், அதாவது நார்ச்சத்து கிடைக்குது. இந்த ஃபைபர் நம்மளோட ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு எவ்வளவோ உபயோகப்படுது. காலையில வெறும் வயிற்றுலயே ஊற வச்ச உலர் திராட்சையை எடுத்துக்கிறதால ஜீரண சக்தி அதிகமாகி மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. அதோட கேஸ், அசிடிட்டி, வயிறு உப்புசம் பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு இம்யூனிட்டியை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. இந்த வெயில் காலத்துல இந்த ட்ரை கிரேப்ஸை எடுத்துக்கிறதால பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோட எதிர்த்து போராடுது. அதோட நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகாம பாதுகாக்குது. அதோட நிறைய பேர் வாய் துர்வாசனை பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. இந்த ட்ரை கிரேப்ஸ்ல இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் குணங்கள் வாய் துர்வாசனையை கியூர் பண்ணுது. அது மட்டும் இல்லாம ஊற வச்ச உலர் திராட்சையில மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்குது. நம்மளோட போன் ஹெல்த் அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப உபயோகப்படுது. ஒருவேளை நீங்க மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிக்ஸ் பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? நீங்க ஊற வச்ச உலர் திராட்சை அந்த தண்ணியையும் குடிக்கிறதால உங்களோட ஜாயின்ஸ பலப்படுத்தும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ஊற வச்ச உலர் திராட்சையில அயன் கண்டென்ட் அதிகமா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஊற வச்ச உலர் திராட்சையை எடுத்துக்கிறதால அனீமியா பிரச்சனையே இருக்காது. முக்கியமா சொல்லணும்னா நம்ம உடல்ல இருக்கிற டாக்ஸின்ஸ், அதாவது நச்சு கிருமிகளை வெளியில அனுப்புது. நம்ம லிவரை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. ரத்தத்துல கெட்ட கொழுப்புகளை கரைக்குது. இதனால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் நம்ம பக்கத்துல கூட வராது. காலையில வெறும் வயிற்றுல ஊற வச்ச உலர் திராட்சையை எடுத்துக்கிறப்போ சோர்வு, சோம்பல் இல்லாம அன்றைய நாள் முழுவதும் எனர்ஜெட்டிக்கா வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கிட்னி ஃபெயிலியர், கிட்னி இன்ஃபெக்ஷன் வராம பாதுகாக்கலாம். கண் பார்வை பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த ஊற வச்ச உலர் திராட்சையில இருக்கிற பீட்டா கரோட்டின் நம்மளோட கண் பார்வை திறனை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாம ஊற வச்ச உலர் திராட்சையை அதிகமா எடுத்துக்கிறப்போ தாம்பத்திய உறவு மேம்படுது. நரம்பு வலி, நரம்பு பலகீனத்தால கஷ்டப்படுறவங்க ஒரு கிளாஸ் பால்ல பத்து உலர் திராட்சையை போட்டு பாயில் பண்ணி குடிங்க. இந்த பிரச்சனை உங்க பக்கத்துல கூட வராது. இதுல இருக்கிற விட்டமின் சி மற்றும் செலீனியம் நம்ம சருமத்தை முதுமை தோற்றம், wrinkles, black spot எதுவும் வராம இளமையா ஆரோக்கியமா வச்சிருக்குது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா அப்படின்னு உலர் திராட்சையை நீங்க அதிகமா எடுத்துக்க கூடாது. இதுல ஸ்வீட் கண்டென்ட், அதாவது கேலரிஸ் அதிகமா இருக்குது. நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் எடையும் அதிகமாகும். கிஸ்மிஸை நீங்க அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபைபர் அதிகமாகி வயிறு கடமுடா பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அளவோட தான் எடுத்துக்கணும். அதிகமா எடுத்துக்கிட்டா அதுவும் ஆபத்து தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா கிஸ்மிஸை எவ்வளவு எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும், எந்த நேரத்தில் எடுத்துக்கணும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.